Ayyanar துணையில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பார்க்கலாம். நம்ம சேரன் பல்லவனை பார்த்ததுமே ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நீ யாரை கேட்டுடா இவ்வளோ தூரம் வந்த? நாங்கெல்லாம் உன்னைய ஊர் ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்கும்போது நீ இப்படி வந்து இங்கே உட்காந்துருந்தா எல்லாமே சரியாயிடுமா? நீ கஷ்டப்பட்டா உனக்கு கஷ்டம்னு இருந்தால் அதை எங்ககிட்ட சொல்லு. அதை விட்டுட்டு நீ இப்படி தனியாக சொல்லாமல் வந்தால் நாங்கெல்லாம் வருத்தப்படுவோன்னு கொஞ்சமாவது யோசிச்சியா? ஆமாம், நீ அதெல்லாம் யோசிச்சிருந்தா ஏன் இப்படி பண்ணியிருக்க போற? எங்களை விட்டுட்டு நீ ஏன் இவ்வளோ தூரம் வந்திருக்க போற? உனக்காவது இந்த விஷயம் இப்போதான் தெரிஞ்சது. எங்கள் எல்லாருக்குமே அது சின்ன வயசுலேயே தெரியும். ஆனால் நாங்கள் என்னைக்காவது உன்னைய வேற ஆளாக நாங்கள் பார்த்துருக்கோமா? எங்களில் ஒருத்தனா தானே நாங்கள் நினைக்கிறோம். உனக்கு ஏன்டா அப்படி பார்க்க தோணலை? அண்ணங்களை விட்டுட்டு எப்படி உன்னால் வர முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சேரன் ரொம்பவே வருத்தப்பட்டு கேட்குறாங்க. அதுக்கு பல்லவனோ, நான் தெரியாமல் வந்துட்டேன், என்னை தேடி நீங்கள் எவ்வளோ தேடுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, உங்களை கஷ்டப்படுத்தினதுக்கு என்னை மன்னிச்சிருங்க அண்ணே அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. டேய், மன்னிப்பு என்னடா வேணும், நீ கிடைச்சதே போதும். சரி வா, நிலாலாம் அங்கே உன்னைய ரொம்பவே தேடி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே நிலா பாண்டியன் ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம பல்லவனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்ததுமே பல்லவனுக்கு அழுக மட்டும்தான் வருது. பாண்டியன் ஓடி போய் கட்டி பிடிச்சி அவங்களோட பாசத்தை பரிமாறிக்கிட்டுதாங்க. ஏன்டா இந்த மாதிரி பண்ண, எங்களை விட்டுட்டு எப்படி நீ போன அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதை பார்த்ததுமே நிலா கண் கலங்குறாங்க. உடனே பாண்டியன் பாசமா, சரி பல்லவா வா வீட்டுக்குள்ளே போய் பேசலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் போன இடத்துல பல்லவனை அவங்க ரொம்பவே அடிக்கிறாங்க. ஏன்டா இப்படி பண்ணுன, எதுக்காக எங்களை விட்டுட்டு போக தோணுச்சு உனக்கு? எங்களுக்கு இது சின்ன வயசுலேயே தெரியும், ஆனால் நாங்கள் என்னைக்காவது உன்னை அந்த மாதிரி நடத்தியிருக்கோமா? நீ ஏன் இப்படி பண்ணுன? நீ போனதுலேருந்து நிலாவுமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீ எப்படி இந்த காரியத்தை செய்ய முடிஞ்சது? எங்களெல்லாம் விட்டுட்டு எப்படி போக துணிஞ்ச அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதை பார்த்ததுமே பல்லவன், இல்லை அண்ணா, திடீர்னு இந்த விஷயங்களை கேட்கும்போது உனக்கு அம்மா வேற எனக்கு அம்மா வேற அப்படின்னு கேட்கும்போது என்னால் தாங்கிக்கவே முடியலை, அதனால தான் இப்படி பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் என் மேலே இவ்வளோ பாசம் வச்சு என்னை தேடிருக்கீங்கங்கும்போது நான் இனிமேல் சத்தியமாக இந்த மாதிரி எப்போதுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. நிலாவுமே பல்லவன் மேலே ரொம்பவே கோவப்படுறாங்க. நீ ஏன் இப்படி சொல்லாமல் போன, நீ காலேஜ் போயிட்டு வர நேரம் ஆகிட்டு அப்படின்னு எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் போகும்போதெல்லாம் வயிற்றுல புளியவே கரைச்சிட்டு நான் அவ்வளோ பயத்தோடு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் அண்ணன்களுக்கு கால் பண்ணி சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அண்ணன்க போய் தேட போனாங்க. ஆனால் நீ என்னடானா இப்படி பொறுப்பே இல்லாமல் தூரமாக போய் இருந்தால் எல்லா பிரச்சனையும் சரியாயிடுமாடா, இனிமேல் இந்த மாதிரி பண்ணாத பல்லவா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. உடனே அதுக்கு பல்லவனும் சரி அண்ணி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்போதும் கலகலப்பாக இருக்கிற சோழன் அவங்க வேலையை அவங்க சரியாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே இப்படி சோகமாக இருந்த உடனே நம்ம எல்லாருக்குமே இப்போ பிரியாணி ஆர்டர் பண்ணுறேன், நல்லபடியாக சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்போம், இன்னைக்கு எல்லாருமே இவனை தேடி கொஞ்சம் களைச்சி தான் போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி ஆர்டர் பண்ணாங்க.
நிறைய மனக்குழப்பத்தில் இருந்தும் அதுக்கப்புறம் நிறைய தேடல்களுக்கு அப்புறமும் நம்ம பல்லவன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.